குளிர்காலங்களில் காது அடைத்துக் கொள்வது ஏன் என்று தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
வாருங்கள் தெரிந்து கொள்வோம்.
இதோ வந்துட்டேன்.
குளிர்காலங்களில் காதுக்குள் செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சற்று மந்தமாகும். அதன் விளைவாக அந்த நேரத்தில் காது கேட்கும் திறன் சற்று குறையும். மற்றும் நமது காதுக்குள் இயல்பாகவே எண்ணெய் போன்ற பொருள் சுரக்கும். அதை முறைப்படி சுத்தப்படுத்தாமல் இருப்பதாலும் காது அடைத்துக் கொள்ளும் உணர்வு ஏற்படும். இதனை தவிர்க்க காதுகளை முறையாக சுத்தப்படுத்த வேண்டியது அவசியம். குறிப்பாக காதுகளை நீங்களாகவே சுத்தப்படுத்தாமல் காது மூக்கு தொண்டை மருத்துவரை அணுகி காதுகளை முறையாக சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குளிர்காலம் மட்டுமின்றி எப்பொழுதுமே இப்படி காது அடைத்துக் கொள்கின்ற பிரச்சனை இருந்தால் இதனை அலட்சியம் காட்டாமல் உடனடியாக இஎன்டி மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டியது மிக அவசியம். இப்படி அடிக்கடி குளிர்காலங்களில் காது அடைத்துக் கொள்ளும் உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவினை பகிருங்கள்.